அக்கா, மாநாடு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா? மாநாடு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. நாங்க எதிர்பார்த்ததுக்கு மேலேயே இருக்கு.
நிறைய இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்தீங்க, எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பா. தளபதி
எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்க, எந்த அளவுக்கு?
நாங்க 100% தளபதிக்கு எதிர்பார்த்தோம், அதுக்கு மேலேயே இருக்கு.
அக்கா, ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஜெயிப்பாங்க. ஒவ்வொரு வீட்லையும் தளபதி ஃபேன் இருக்காங்க. எதிர்கட்சியா இருந்தாலுமே நாங்கள் அனைவருமே தளபதிக்கு தான் போடுவோம். ஒவ்வொரு வீட்லையும் 2 ஓட்டு 3 ஓட்டு தளபதி கன்ஃபார்ம். இந்த வாட்டி 99% தளபதி வந்துடுவார்.
திமுக அதிமுக தாண்டி என்ன மாற்றம் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் நல்லா இருப்போம். திமுக அதிமுக ஆட்சியை விட நாங்கள் ஒவ்வொரு வீட்டில் உள்ள பெண்கள் நல்லா இருப்போம். எங்கள் தளபதி வந்தா கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? மக்கள் வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ, கண்டிப்பாக போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க.
மக்கள் வாக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மாற்றம் வரும். மாறுதல் தான் எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக.
அக்கா, கடுமையான வெயிலா இருக்கு. இந்த வெயிலையும் இப்போ வெயில பொருள்படுத்தாம இங்க வந்திருக்கீங்க, எதுக்காக அக்கா?
அவர் அவ்வளோ அவ்வளோ சம்பளத்தை விட்டுட்டு எங்களுக்காக வந்து நிற்கிறப்போ நாங்கள் இந்த வெயிலை பொருட்படுத்தாமல் வந்து நிற்கிறது தானே அது நியாயம். அதுக்காக தான் வந்து நிற்கிறோம். அவருக்கு எங்களோட ஃபுல் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும்.
அக்கா, திமுக அதிமுக தாண்டி ஒரு மாற்றத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு நடுவில் தமிழக மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க மாட்டிக்கிட்டு. ஸோ அதுலேருந்து வந்து ஒரு காப்பாற்றுறதுக்கு தான் இந்த தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது நல்ல முறையில் போயிட்டுருக்கு. வெற்றி அடையுன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம்.
அக்கா, விஜயால என்ன மாற்றம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்துட்டு 2K கிட்ஸையும் அரசியல் கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுறது நம்ம தமிழக வெற்றி கழகம் தான். கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே ஊழலேருந்து நமக்கு விடிவுகாலம் பிறக்கும், கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் மாற்றம் வரும் கல்வியில், ப்ளஸ் வந்து மருத்துவத்துறையிலையும் ஒரு மாற்றம் வரும். ஸோ எல்லா துறையிலையுமே என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டை கண்டிப்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் கொடுப்பார்ன்றதை நம்புகிறோம்.
இது வரைக்கும் என்ன கொடுத்தாரு அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க.
இது வரைக்கும் என்ன கொடுக்கல, இது வரைக்கும் அவர் எல்லாமே கொடுத்துருக்காரு. ஆனால் மறைமுகமாக கொடுத்தாரு, பப்ளிசிட்டி பண்ணிக்கல, அதனால தெரியல. இப்போ பண்ணுறப்போ அது உங்களுக்கு ப்ரொமோ மாதிரி காமிக்குது. பட் ஆனால் இதுக்கு முன்னாடிலேருந்தே பல வருஷமாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ தான் நாங்கள் வெளியில் கொண்டு வரோம். அரசியல்ன்றது வந்து எடுத்த உடனே 18 வயசில் அரசியலுக்கு வந்திருந்தா நீங்கள் ஆட்சியில் இடம் கொடுத்துருப்பீங்களா, இல்லை உட்கார வச்சிருப்பீங்களா? கிடையாதுல்ல. அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அந்த பக்குவத்தை அவர் ஏற்படுத்தி கொண்டு சரியான நேரத்தில் அவர் என்ட்ரி கொடுத்துருக்காரு.
திமுக ஆட்சியில என்ன அக்கா குறை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திமுக என்ன குறை இல்லை, எல்லாமே குறை தான் சார். எல்லாமே செய்யறேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்களா? கிடையவே கிடையாது சார். எல்லா திட்டத்தையும் கொண்டு வரீங்க, அது நடைமுறையில் இருக்கா, அது மக்களுக்கு போய் சேர்ந்துதான்றதை அவங்க இது வரைக்கும் அவங்க வந்து சரியாக வந்து ஃபாலோ பண்ணலை. ஆனால் தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக ஒரு ஸ்கீமை கொண்டு வரணும். இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்குமே கூட சொல்கிறேன்.
அக்கா, இந்த கடுமையான வெயிலையும் வெயில பொருட்படுத்தாம வந்து இங்க வந்திருக்கீங்க, எதுக்காக அக்கா?
தளபதின்ற ஒருத்தருக்காக மட்டும்தான் நாங்கள் இங்கே கூடியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பெண்களோட பாதுகாப்பு அப்படின்றத எதிர்பார்த்து தான் வெயிலை பொருட்படுத்தாமல் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். 2026 வந்து ஆட்சி மாற்றம் தேவை அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அக்கா, திமுக அதிமுக தாண்டி என்ன மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க?
அதை தான் நான் சொல்கிறேனே, திமுக அதிமுக ஆட்சியில் எங்களுக்கு இலவசங்கள் வருதே தவிர அதில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கள் தளபதியோட ஆட்சியில் மகளிருக்கு பாதுகாப்பு முழுசாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நான் எங்கள் கூட வந்திருக்க மகளிரும் நம்புகிறாங்க.
50 ஆட்சியில திமுக அதிமுக எதுவுமே செய்யலன்னு நினைக்கிறீங்களா?
செய்யலைன்னா அவங்க தான் சொல்கிறேன் ஓப்பனாக இலவசங்கள் பண்ணுறாங்க. அதான் சொல்கிறேன், பஸ் விடுறாங்க, அதில் பாதுகாப்பாக மகளிர் போகிறோமா அப்படின்றத அவங்கள உறுதி கொடுக்க சொல்லுங்கள். எங்களுக்கு இலவசங்கள் வேண்டாம், பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள்.
Vijay தருவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தருவார்.
வேற என்னென்ன மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க Vijay?
Vijay அதான் சொல்கிறேன், மக்களுக்கு மத்தியில் எல்லா விதமான மாற்றங்களுமே நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி உறுதி தருவார் அப்படின்றத நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னா, கவர்னரை ஆளுநரை சந்தித்து பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு போய் சந்தித்து பேசின ஒரே தலைவர் எங்கள் தளபதி மட்டும்தான்.
நாங்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்க்குறோம், பிரம்மாண்டமாகவும் இருக்குது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
முதலமைச்சர் ஆகிடுவாரா Vijay?
கண்டிப்பாம்மா. இதில் என்ன டவுட்டு உங்களுக்கு?
இல்ல
இல்லை என்ன டவுட்டு? நாங்கள் கொளத்தூர் தொகுதியிலேருந்து வரோம். நாங்கள் கொளத்தூர் தொகுதியிலேருந்து வரோம். சென்னை வடக்கு மாவட்டத்துலேருந்து கொளத்தூர் தொகுதியிலேருந்து வரோம். அவ்வளோ போல்டாக நாங்களே இருக்கோம். உங்களுக்கு என்ன டவுட்டு?
நாங்க ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோம்னா நீங்க கேட்கவே கூடாது. ஆக்சுவலி உங்களுக்கே தெரியும் நாங்க ஜெயிப்போம்.
இப்ப நடக்கிற ஆட்சியை பார்த்தா உங்களுக்கே தெரியும் அதெல்லாம் எப்படி நடக்குதுன்ட்டு.
கிரௌட பாக்குறீங்கல்ல,
ரசிகர் கூட்டம் ஓட்டாகாதுன்னு விமர்சனம் வைக்கிறாங்க. இது
ரசிகர் கூட்டம் ஓட்டாகாதுன்னா அப்ப எல்லாம் யாருக்குமே எதுக்குமே அவர் எப்படி எதிர்கட்சி தலைவராக உட்காந்தாரு? ஓட்டு இல்லாம உட்காந்தாரு.
அக்கா, இந்த மாநாடு எப்படி இருக்கு? நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மாநாடு இருக்கா?
நான் போன மாநாட்டை விட இந்த மாநாட்டோட கூட்டம் வந்து பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. இது வந்து மாற்றத்திற்கான மாநாடு. நாங்கள் கோயம்புத்தூர் புறநகர் வடக்கு மாவட்டத்திலேருந்து வரோம். இந்த எதிர்பார்ப்பை வந்து நாங்கள் வந்து போன மாநாட்டை விட இந்த மாநாட்டில் அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இதுலேருந்தே தெரியுது தளபதி 26ல் வந்து சிஎம்மாக ஆவாருங்கிறது. எல்லாத்துக்குமே ஃபைட்டு. டிஎம்கேவா டிவிகேவான்னு பார்த்தா டிவிகே தான்.
ஒரு மாற்றத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பாருண்ணா. அதுக்கான இதுதான் வந்து இந்த மாநாடு.
ரசிகர்கள் எல்லாம் ஓட்டாகாதுன்னு கருத்து வைக்கிறாங்க, இதை பத்தி?
அப்படி இல்லை, நான் வயசானவங்க முதற்கொண்டு குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே டஃப் ஃபைட் இருக்கும். டிஎம்கே வந்து இதோட க்ளோஸ் எழுதி வச்சுக்க சொல்லுங்க.
மாநாடு எப்படிக்கா எதிர்பார்க்குறீங்க? மாநாடு எப்படிக்கா இருக்கு?
சூப்பராக இருக்கு. எங்கள் மாநாடு பற்றி தெரியாத நாங்கள் சொல்லி தான் தெரியணுமா உங்களுக்கு? நாங்கள் எப்படி சொல்கிறது, நாங்கள் ஒரு போர் வீரர்கள் எல்லாரும், அனில் பிள்ளைங்க கிடையாது, நாங்கள் மத யானைகள்.
அனில் டிவி வைக்க வந்தவங்க ஓரமா டிவிங்க அப்படின்னு சீமான் சொல்றாரு.
புரியல புரியல, கேட்கல, என்ன சொல்ற?
டிவி வைக்க வந்தவங்க ஓரமா போய்
அவர்லாம் ஒரு ஆளே கிடையாது ஃபர்ஸ்ட். அவர்லாம்
அவங்களாம் லாஸ்ட்ல அவங்க டிவிக்கு தான் போக போறாங்க. டிவிக்கும் இப்போ மனநிலையும் மாறிச்சு அவங்களுக்கு.
அவங்க தான் டிவி விற்கிறதுக்கு கூட லாக்கி இல்லாமல் போக போறாங்க. நான் எங்க கிட்ட தான் வரணும் எல்லாரும். நாங்க தான் 26ல நாங்க தான் எங்க தளபதி தான் சிஎம். பெண்களோட பாதுகாப்பே அவர் தான்.
செம்ம சூப்பரா இருக்கு. தளபதினா ஒரு ஃபேன் தான், எல்லாருமே மக்கள் கூட்டம் தான். தளபதி அடிச்சுக்க வேற ஆள் கிடையாது, யாருமே வர முடியாது இந்த இடத்துக்கு.
அக்கா, இந்த வாட்டி ஜெயிப்பாரா?
2026ல ப்ரோ அவர் தான் ப்ரோ ஜெயிப்பாரு. வேற யாரும் வந்து நிக்க முடியும்? எங்க தளபதிக்கு இது யாரு ஈடு கொடுக்க முடியும்? யாருங்க? இதெல்லாம் காசுக்கெல்லாம் சேர்ந்த கூட்டம் கிடையாது, தானா சேர்ந்த கூட்டம் இது, மக்கள் கூட்டம் இது.
ஓட்டு ஆகாதுன்றாங்க, ஓட்டு ஆகாதுன்றாங்க.
அதெல்லாம் இல்ல. இப்ப பாரு, 2026ல பாரு, தளபதி தான், தளபதி தான், Vijay தான். 2026ல பத்து தட்டி எங்கேயும் பரவா, நாங்க சிஎம்மா உட்கார வைப்போம்.
2026 தமிழகமே.